எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல சுவையான நெத்திலி கருவாடு தொக்கு தான் செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா நெத்திலி கருவாடை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதுக்காக நல்லா சூடாக இருக்கிற தண்ணியை விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டீங்க அப்படின்னா அதை சுத்தம் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் உப்பு அதிகமாக இருந்தாலும் அதையும் சுத்தம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அதனுடைய தலைப்பகுதியும் வால் பகுதியும் கட் பண்ணி எடுத்துட்டு அந்த குடல் பகுதியையும் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடலாம். நீங்கள் பத்து நிமிஷத்துக்கு மேலே ஊற விட்டீங்கன்னா அந்த கருவாடு ரொம்ப சாஃப்ட் ஆகி பிஞ்சு போயிடும். இது சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த தொக்குக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த தொக்கை ஒரு நாலு நாள் வெளியே வச்சிருந்தா கூட கெட்டு போகாது. இப்போ எண்ணெய் நல்லா சூடேறவும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருஞ்சீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரு பத்து பன்னிரெண்டு பூண்டு பற்களை நீள்வாக்கிட்ட அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதில் ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடலாம். பூண்டு பற்களை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. நெத்திலி கருவாடு கொஞ்சம் வாயுன்னு சொல்லுவாங்க, அதுக்காக தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்னதாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் ரொம்ப ப்ரௌன் கலர்ல வதங்கணுங்கிறது கிடையாது. நல்லா சாஃப்டா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. தீயை இப்போ கொஞ்சம் கம்மியாவே வச்சுக்கோங்க, இது கருகிடக்கூடாது. இந்த எண்ணெயில இந்த மசாலா பொருட்களுடைய பச்சை வாசனை போற அளவுக்கு லைட்டா அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நல்லா பழுத்த தக்காளி பழமா பெரிய சைஸ்ல இருக்கிற தக்காளி பழம் மூணு சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி பழம் சீக்கிரம் வதங்கினதுக்காக ரெண்டு கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கிடலாம். இந்த ரெசிபிக்கு தக்காளி பழத்தினுடைய சுவை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால தக்காளி பழத்தை நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி பழம் நல்லா குழைவா வெந்து வரணும். அதுக்காக நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அதுலேருந்து விழுற அந்த தண்ணியிலே அந்த தக்காளி பழம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அப்பப்போ ரெண்டு முறை நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா தக்காளி பழம் குழைவா வெந்ததுக்கு அப்புறமா தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். இந்த குழம்பு மிளகாய் தூளே நம்மளுக்கு எல்லாமே இருக்கும். அதாவது மிளகு தூளாக இருக்கட்டும், சீரகமாக இருக்கட்டும், பெருஞ்சீரகமாக இருக்கட்டும், எல்லா பொருட்களுமே தனியா அப்படி இருக்கிறதுனால குழம்பு மிளகாய் தூள் மட்டும் போட்டாலே நம்மளுக்கு போதும். இதை நல்லா ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற நெத்திலி கருவாடை இந்த சமயத்துல சேர்த்துக்கிடலாம். அதுல கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கு அப்புறமா நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க, உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்மளுக்கு காணலை அப்படின்னா நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். ஒருவேளை சில கருவாடுல பார்த்தீங்கன்னா உப்பு அறவே சேர்த்திருக்க மாட்டாங்க. அப்படின்னா நீங்க உப்பு சேர்த்து நீங்க வதக்கி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம தக்காளி பழம் போடும் போதுல உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்காக தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு அட்டை இதை மாதிரி பெரட்டி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு ஆறு ஏழு நிமிஷம் இதை குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். இதை நம்ம ரெண்டு விதமாக செய்யலாம். இந்த நெத்திலி கருவாடை தனியாக எண்ணெயில் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் போட்டு வறுத்து எடுத்துட்டு அதோட இந்த நேரத்தில் நீங்கள் கலந்து விட்டு செய்கிறதா இருந்தால் செய்யலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் Kuni karuvadu Thokku போட்டிருக்கிறேன். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ கொஞ்சோண்டு புளி தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கெட்டி புளி தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. இந்த புளித்தண்ணி நம்ம விடுறதுனால மூணு நாள் நாலு நாள் ஆனாலும் இந்த தொக்கு நம்மளுக்கு கெட்டு போகாது. நல்லா சூடாக்கிக்கோங்க. அப்பப்போ ஒரு ஸ்பூனை நல்லா பயன்படுத்திக்கோங்க. அப்போ நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ தண்ணி புளித்தண்ணியும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இதை மாதிரி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு கருவாடு வெந்து வரும். அந்த சமயத்தில் வாசனைக்காக ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகாவை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு காணலை, அதனால நான் ரெண்டு உப்புக்கள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னொரு பத்து நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக இது குக் ஆகி வந்துடும். இப்போ அப்படி மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக நமக்கு பெர்ஃபெக்டாக குக் ஆயிருச்சு. இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழைகளை மேலாட்ட தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதான். இது ரசம் சாதமாக இருக்கட்டும், இல்லை சாம்பார் சாதமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஒயிட் ரைஸ் கூட கூட இதை சூடாக அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்றது கூட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு சிம்பிளான ரெசிபி. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அட்டகாசமாக செஞ்சிடலாம். இந்த நெத்திலி கருவாடு தொக்கு அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.